ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி ரேவதி சீரியல்லேருந்து சூப்பரான ஒரு ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். பார்த்தோம்னா கார்த்தி வந்து சிவகாமியோட கதையை முடிச்சது யாருங்கிற உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்காக கார்த்தி வந்து அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க தன்னுடைய வேலையை. அப்போ வந்து கார்த்தி கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு லேடியை போய் சந்திக்க போகிறாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி வரவும் அப்போ வந்து அவங்க ராஜராஜன் வந்து சாப்பிடுவாங்க மாப்பிள்ள அப்படிங்கும்போது அப்போ டைனிங் டேபிள் போய் உட்கார போகிறாங்க. உடனே சந்திரகலா வந்து தடுத்து நிறுத்துறாங்க. நீ எதுக்காக டைனிங் டேபிள் வந்து உட்கார்ந்துருக்கிற? அது மட்டும் இல்லாமல் நீ இந்த வீட்டில் வந்து வேலை செய்ய வந்த வேலைக்காரனாகும், உனக்கெல்லாம் டைனிங் டேபிள்லாம் உட்காந்து சாப்பாடு போட முடியாது, ஒழுங்கு மரியாதை கீழே உட்காரு அப்படிங்கவும் இப்போ ராஜராஜன் சொல்றாங்க, என்ன சந்திரா நீ பேசிட்டு இருக்கிற, அவர் இந்த வீட்டு மாப்பிள்ளையாக்கும் அப்படின்னு சொல்லவும், சாமுண்டீஸ்வரி உன் தங்கச்சி போற போக்கே சரியில்லை, ரொம்ப ஓவரா தான் பண்ணிட்டு இருக்கிறா, நீ ஏன் கண்டிக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். இப்போ சாமுண்டீஸ்வரி சொல்றாங்க, அவ சொன்னதுல எந்த தப்புமே கிடையாது, அவன் கீழே தான் உட்காரணும் அப்படின்னு சொல்லவும், இஷ்டம் இருந்தா இருக்கட்டும், இல்லைன்னா அவன் வீட்டை பார்க்க போய்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லும் போது உடனே ரேவதி சொல்றாங்க, அம்மா என்னம்மா இப்படிலாம் நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க, நான் சொல்றதை கேளுங்க, அவர் இப்படிலாம் நீங்க அவமானப்படுத்தாதீங்க அப்படிங்கும்போது, இங்க பாரு ரேவதி, நான் என்னமோ இந்த வீட்டுக்குள்ள கட்டாயப்படுத்தி இருக்க சொன்ன மாதிரிலாம் நீ பேசிட்டு இருக்கிற, இருக்கிறதுக்கு இஷ்டம் இல்லைன்னா போய்கிட்டே இருக்கட்டும் அப்படிங்கவும் அப்போ வந்து கார்த்தி வந்து சொல்றாங்க, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கீழே உட்காந்து சாப்பிட்றேன் மாமா அப்படிங்கவும் உடனே வந்து கார்த்தி கீழே உட்காருதாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்களுக்கு சாப்பாடு கொண்டு கொடுக்கவும் அப்போ கார்த்தி சொல்றாங்க, மாமா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, அதாவது கீழே உட்காந்து சாப்பிடப்பட்டவங்களுக்கு தான் ஆயுசு கெட்டி, அது மட்டும் இல்லாமல் கீழே உட்காந்து சாப்பிட்றதுனால நம்ம உடம்பும் ரொம்ப ஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே உடனே மயில் வாகனமும் அவங்க ராஜராஜனும் ஐயோ அப்படியா, அப்போ நாங்களும் கீழே உட்காந்து சாப்பிட்றோம் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கீழே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரோஹிணி நீயும் வந்துரு, இல்லைன்னா நீயும் குண்டாயிரு அப்படின்னு சொல்லவும் இப்போ ரோஹிணி கீழே உட்காந்து சாப்பிட வராங்க. ரேவதி அது மாதிரிக்கு சாப்பிட வந்துடவும் உடனே வந்து அவங்க மயில் வாகனம் சொல்றாங்க, இங்க பாருங்க சந்திரகலாத்தை, நீங்க தான் வந்து வெயிட் போட்டுட்டே இருக்கிற மாதிரிக்கு தெரியுது, பேசாம நீங்க தரையில உட்காந்து சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும், அப்படி இல்லைன்னு வச்சுக்கிடுங்களேன் நீங்க குண்டாயிருவீங்க, கொஞ்சம் நீங்க நினைச்சு பாருங்க அப்படிங்கவும் உடனே வந்து சந்திரகலா வந்து அவங்க நினைச்சு பாக்குறாங்க. அப்ப அவங்க ரொம்ப குண்டான மாதிரிக்கு இருக்கவும் ஐயோ எனக்கு சாப்பாடே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரகலா வந்து ஓடி போயிருந்தாங்க. இதை பார்த்துட்டு மத்த எல்லாரும் சிரிக்கவும் அப்போ எல்லாரும் படுக்கிறதுக்காக போகும்போது அப்போ சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, எங்கே பாரு நீ வந்து இப்படி தான் இங்கே ஹாலில் தான் படுக்கணும், பெட்ரூம்லாம் படுக்க போகக்கூடாது அப்படிங்கும்போது உடனே ரேவதி சொல்கிறாங்க, அம்மா எங்களுக்கு ஒன்றும் டைவர்ஸ் எல்லாம் ஆகலை, டைவர்ஸ் ஆகுறதுக்கு எங்களுக்கு ஆறு மாதம் டைம் கொடுத்துருக்குறாங்க, அவர் இன்னும் என்னுடைய புருஷன் தான், அப்படி இருக்கும்போது நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே ரூமில் படுக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கும்போது, இங்கே பாரு ரேவதி அவன் இங்கே தான் படுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே கார்த்தியும் நீ கவலைப்படாத ரேவதி, நான் இங்கேயே படுத்துக்கிட்டது அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து கார்த்தி வந்து அங்கே ஹாலில் உட்காந்துருக்குறாங்க. அப்போ எல்லாரும் படுக்க போங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே எல்லாரும் அவங்கவுங்க ரூமுக்கு போயிருந்தாங்க. அப்போ வந்து ரேவதியை தான் காட்டுறாங்க. ரேவதி வந்து சோகத்தோடு இருந்துட்டு இருக்கவும் அப்போ வந்து கார்த்திகாக தலைவாணி எடுத்து கொண்டு போய் கொடுக்குறாங்க. என்ன ரேவதி நீ தூங்கலையான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து ரேவதி சொல்றாங்க, நீ எவ்வளோ பெரிய ஆள், நீ எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன், ஆனால் இப்படி இங்கே வந்து கஷ்டப்பட்டதை பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது. நான் சொல்கிறதுக்கு இல்லை, பேசாமல் நீ வீட்டுக்கே போயிருது அப்படிங்கும்போது, என்ன ரேவதி நீ இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிற, அப்படிலாம் எனக்கு ஒரு கஷ்டமும் கிடையாது, நான் சந்தோஷமாக தான் இருக்கிறேன், நீ போய் படுக்க போ அப்படின்னு சொல்லும்போது, உனக்காக தான் நான் தலைவாணி எடுத்துகிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லவும், உடனே தலைவாணி தந்துட்டே இல்லை, நீ போய் படுக்க போ, ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ என்னை பற்றிலாம் கவலைப்பட்டுட்டு இருக்காத, நான் சந்தோஷமாக தான் இருக்கிறேன் அப்படின்னு கார்த்தி சொல்லவும், ஆனாலும் ரேவதி ஃபீல் பண்ணிட்டு போகிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அங்கே சந்திரகலா வராங்க. சந்திரகலா வந்ததுமே கார்த்தி கேட்குறாங்க, என்ன சின்னத்தை நீங்கள் படுக்க போகல அப்படிங்கும்போது, நான் வந்து படுக்கணும் இல்லைன்னு சொல்லிட்டு நீ வந்து எனக்கு உத்தரவு போடக்கூடாது, நான் இங்கே தான் உட்கார போறேன்னு சொல்லிட்டு அவங்க ஊஞ்சல்ல உட்காந்துருக்கவும், விடிய விடிய இங்கே தான் உட்காந்துருக்க போறீங்களா, அடுத்து என்ன பிரச்சனையை ஆரம்பிக்கலாம்னு சொல்லிக்கிட்டு யோசனை பண்ண போறீங்களா அப்படிங்கவும், இங்க பாரு நான் ஏதாவது பண்ணுவேன், அதை பத்தி எதுக்காக நீ கேட்டுட்டு இருக்கிற அப்படிங்கவும், சரி சரி உங்க வேலையை நீங்க ஆரம்பிங்க, அப்படியே நேரம் போலன்னா உங்களுடைய கணவர் சிவனாண்டி இருக்கிறாரு, அவருக்கு போனை பண்ணி பேசுங்க, அடுத்து என்ன பிரச்சனையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லவும், என்ன என்கிட்ட விளையாடிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிக்கும்போது, நான் ஏன் உங்ககிட்ட விளையாட போறேன், நீ நடக்கிறத நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க விடிய விடிய முழிச்சுக்கிட்டே உட்காருங்க, நான் படுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி படுத்து தூங்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப ரேவதி வந்து பாக்குறாங்க. பார்க்கும்போது அங்க சந்திரகலா உட்காந்துருக்க பார்த்ததுமே, ஐயோ இவர்கிட்ட கொஞ்சம் பேசலாம்னு சொல்லிட்டு வந்தோம்னா இப்படி சித்தி உட்காந்துருக்காங்களே, இப்ப இவங்களை எப்படியாவது விரட்டி விடணும்னு சொல்லிட்டு உடனே சந்திரகலா பார்த்தோம்னா மயில் வாகனத்துக்கு ஃபோன் பண்ணவும், உடனே என்ன ரேவதி இந்த நேரத்துல பண்ற அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ரேவதி அப்படிங்கிறாங்க. நான் கார்த்திகிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு நினைச்சேன், ஆனா சித்தி அங்க நந்தி மாதிரிக்கு உட்கார்ந்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லவும் வந்து மயில் வாகனமும் ஜன்னல் ஓப்பன் பண்ணி பாக்குறாங்க. பார்க்கும்போது அவங்க உட்கார்ந்துருக்கிறத பார்த்ததுமே, சரி நீ ஒன்றும் கவலைப்படாத, இப்போ நான் அவங்கள விரட்டி விடுறது அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா பாரேன் கார்த்தி ராத்திரி போல ரேவதி கிட்ட பேசுறாரா இல்லையான்னு சொல்லி பாக்குறதுக்காகவே இப்படி வந்து உட்கார்ந்துருக்குறாங்களே அப்படின்னு சொல்லவும், இப்போ நான் என்ன பண்றேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததா பார்த்தோம்னா மயில் வாகனம் வந்து ஒரு பொம்மை மாதிரிக்கு ஒன்று எடுக்கிறாங்க. அதில் ஊசி வச்சு குத்தி அவங்க பார்த்தோம்னா சந்திரகலா மேலே தூக்கி வீசவும், உடனே சந்திரகலா பயந்துக்கிட்டு எந்திக்கிறாங்க. அப்போ அந்த பொம்மை வந்து கீழே கிடக்கவும் உடனே வந்து அதை பார்த்ததுமே பயப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா மயில் வாகனம் வந்து அவங்க அப்படியே வந்து சத்தம் போட்டுட்டே இருக்கிறாங்க. உடனே வந்து அவங்க சந்திரகலா பயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. ஐயோ இது என்னது இப்படி சத்தம் கட்டுட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டு அவங்க ரூமுக்குள்ள ஓட ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை கண்டுட்டு உடனே மயில் வாகனம் சிரிக்கவும், அடுத்தது ரேவதியும் வந்து பார்க்குறாங்க. பார்க்கும்போது நல்ல வேலையா சித்தி பெய்யாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அப்போ உடனே ரேவதி வந்து வரவும், உடனே கார்த்தியை கூப்பிடும் போது கார்த்தி உடனே கண்முழிக்கிறாங்க. என்ன ரேவதி நீ தூங்க போலியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, எனக்கு எப்படி தூக்கம் வரும் புருஷா, நீ இப்படி ஹாலில் படுத்திருக்கும் போது வா நம்ம பெட்ரூம்ல போய் படுக்கலாம் அப்படிங்கும்போது, இங்க பாரு ரேவதி நான் சொல்றது கேளு, அத்தை எப்போ வந்து என்ன மருமகனா ஏற்றுப்பாங்களோ அப்பந்தான் நம்ம வாழ்க்கையை சந்தோஷமா நம்ம தொடங்கணும் அப்படின்னு சொல்லவும், இங்கே பாரு நான் அதுக்காகலாம் நான் கூப்பிடலை, நீ வந்து பெட்ரூம்ல வந்து படு, நீ இப்படி இங்கே வந்து படுத்திருக்காத, நீ பார்க்கும்போது எனக்கு ரொம்பவே கவலையா இருக்குது, நீ எவ்வளோ வசதியான ஒருத்தன், ஆனால் நீ இப்படி வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறியே, அதை பார்க்கும்போது எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்குது தெரியுமா அப்படிங்கும்போது, எனக்கு அப்படிலாம் எந்த கஷ்டமும் கிடையாது, நான் விருப்பப்பட்டு தானே இருக்கிறேன், அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக கவலைப்படுற அப்படிங்கவும், சரி நான் உன் மடியில கொஞ்ச நேரம் படுத்துக்கிட்டாவது போட்டுமான்னு சொல்லும்போது உடனே கார்த்தி சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரேவதி வந்து கார்த்தி மடியில படுத்திருக்கவும் அப்போ கரெக்டா சாமுடீஸ்வரி வந்துருந்தாங்க. வந்ததுமே இவங்களை பார்த்ததுமே அதிர்ச்சி அடையிறாங்க. ரேவதி அப்படின்னு சொல்லிட்டு கத்தவும் உடனே ரேவதி வந்து எந்திக்கிறாங்க.
ஆமா நீ எதுக்காக இப்ப இப்படி வந்து படுத்து கிடக்குற அவன் மடியில அப்படிங்கும்போது என்னம்மா சொல்லிட்டு இருக்கிறீங்க, என் புருஷ மடியில தானே நான் படுத்திருக்கிறேன், இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, அதுவும் ஒரு ஹாலில் தானே உட்காந்துருக்கிறாரு உங்களுக்காக நீங்க சொன்ன வார்த்தைக்காக அப்படிங்கும்போது எங்க பாரு இப்படிலாம் இருக்கிறது எனக்கு பிடிக்கல அப்படிங்கும்போது இங்க பாருங்கம்மா என் புருஷ மடியில நான் படுத்திருக்கிறேன், அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சாமுண்டீஸ்வரிக்கு எதுவுமே பேச முடியல. அடுத்ததை பார்த்தோம்னா கார்த்தி வந்து ரேவதி கிட்ட சொல்றாங்க, சரி ரேவதி நீ வந்து அங்க பெட்ரூம்லேயே படுக்கப்போ அப்படிங்கும்போது இவங்களுக்கு பயந்துகிட்டுலாம் நான் அப்படி போக முடியாது, நான் இங்க தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லவும் உடனே சாமுண்டீஸ்வரியும் உடனே எரிச்சலோடு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்ததா பார்த்தோம்னா கார்த்தி வந்து மயில் வாகனத்தை தான் கூப்பிடுவாங்க. உடனே சகல என்ன சகல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் நம்மளுக்கு அந்த மொபைல் தான் கிடைக்கல, அப்போ அவருடைய பேத்தியவாவது நம்ம பார்க்கலாம் அப்படிங்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் ஆமா எப்படியாவது வந்து அத்தையோட அம்மா நிலைமைக்கு வந்து பாட்டியும் தாத்தாவும் காரணம் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம நிரூபிக்கணும், அதுக்கு நம்மளுக்கு இருந்த ஒரே ஆதாரம் அந்த மொபைல் தான், ஆனால் அதுவும் காணாமல் போச்சுது, அதனால அவங்க பேத்திக்கிட்ட ஏதாவது ஒரு சொல்லியிருக்காரான்னு தெரியல, நம்ம போய் விசாரிக்கலாம்னு சொல்லிக்கிட்டு போகவும் உடனே வந்து பார்த்தோம்னா வரக்கூடிய வழியிலேயே அவங்க பேத்தியை சந்திக்கிறாங்க. அப்போ வந்து கார்த்தி வந்து அவங்ககிட்ட பேசுகிறாங்க, இங்கே பாரு பிரியா, உங்கள் தாத்தா வந்து இந்த மாதிரிக்கு ஒரு மொபைல் வச்சுருந்தார்ல, அது எங்கேயுமே தேடி கிடைக்கவே இல்லை, அது மட்டும் இல்லாமல் உங்கள் தாத்தா வந்து ஏதாவது உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி சொன்னார் அப்படிங்கும்போது இல்லையே அப்படிலாம் சொல்லலையே அப்படிங்கிறாங்க. சரி உங்கள் தாத்தாவுக்கு ரொம்பவே நெருக்கமானவங்கன்னு சொல்லிட்டு யாராவது இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்களும் சொல்கிறாங்க, ஆமாம் எங்கள் தாத்தாவு இந்த மாதிரிக்கு ஒரு லேடி கிட்ட தான் ரொம்ப முக்கியமான விஷயத்தெல்லாம் அவங்ககிட்ட தான் பேசுவாங்க, ஏன்னா நானும் வந்து எங்கள் தாத்தா கூட இல்லை, நானும் வெளியில் போய் படித்தேன், அது மட்டும் இல்லாமல் எங்கள் குடும்பத்தில் வேறு யாருன்னு கிடையாது, அதனால அந்த லேடி கிட்ட எங்கள் தாத்தா எல்லா விஷயத்தையுமே சொல்வார் அப்படிங்கவும் அவங்க இப்போ எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது பக்கத்து ஊரில் தான் இருக்கிறாங்க, அவங்க கிட்ட சில முக்கியமான விஷயத்தெல்லாம் வந்து அவங்க சொல்லுவார் அப்படிங்கவும் உடனே இதை கேட்டதுமே கார்த்தி பார்த்தோம்னா மயில் வாகனத்துல சொல்கிறாங்க, ஒருவேளை இவர் வந்து அவங்க கிட்ட ஏதாவது ஆதாரத்தையோ இல்லைன்னா இதை பற்றின ஏதாவது உண்மையோ சொல்லியிருக்கலாம், நம்ம அவங்கள போய் சந்திக்கல அப்படிங்கும்போது உடனே மயில் வாகனம் சொல்றாங்க, ஆமா சகல நீ சொல்றது கரெக்டு தான், சப்போஸ் வந்து அவருக்கு அவர் வந்து அவங்க கிட்ட சொல்லியிருந்தாக்கி நம்மளுக்கு அத்தை கிட்ட சொல்றதுக்கு அதுவே ஒரு ஆதாரமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லவும் சரி அவங்க எங்க இருக்கிறாங்க அவங்க பேர் என்ன அப்படின்னு சொல்லிக்கிட்டு கார்த்தி வந்து அந்த பொண்ணுகிட்ட எல்லாத்தையும் விசாரிக்கவும் அவங்களும் வந்து எல்லாத்தையும் கொடுக்குறாங்க, டீட்டெயில் எல்லாத்தையும் கொடுக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா கார்த்தியும் மயில் வாகனமும் வந்து அந்த லேடியை சந்திக்கிறதுக்காக போகவும் அவங்க பார்த்தோம்னா வந்து அவங்க வீடு அடைச்சிருக்கவும் அப்போ கார்த்தி வந்து பக்கத்தில் விசாரிச்சுட்டு இருக்கும்போது இப்போ பக்கத்துல தான் எங்கேயாவது போயிருப்பாங்க, நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கும்போது என்ன சகல வந்ததுமே வந்து அந்த அம்மா இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சரி அவங்க எங்கேயோ பக்கத்துல தானே போயிருப்பாங்கன்னு சொன்னாங்க, நம்ம வெயிட் பண்ணலாம் அப்படின்னு கார்த்தியும் மயில் வாகனமும் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கொஞ்ச நேரத்தில் இந்த லேடி வரவும் உடனே நீங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே அப்போ அவங்கள பத்தி அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, இவர் இந்த மாதிரி வந்து உங்ககிட்ட ஏதாவது முக்கியமான விஷயத்தெல்லாம் வந்து உங்ககிட்ட தான் சொல்லுவாங்களாமே பிரியா சொன்னா, அதனால அந்த விஷயத்தை பத்தி தயவு செய்து என்கிட்ட சொல்லுங்க, ஏதாவது வந்து அவர் முக்கியமான விஷயத்தை பத்தி சொன்னார் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே அந்த லேடி வந்து அப்படியே திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் உண்மையை அவர் சொல்லியிருப்பார் போலுக்கு, அதனால அவங்க முழிச்சிட்டு இருக்கவும் அப்ப கார்த்தி சொல்றாங்க, தயவு செய்து நீங்க உண்மையை சொன்னீங்கன்னா எங்க குடும்பம் வந்து ஒண்ணு சேரும், அதுக்கு ரொம்பவே வந்து இது பிரயோஜனமா இருக்கும், தயவு செய்து சொல்லுங்க அப்படிங்கவும் அந்த லேடி வந்து கார்த்திகிட்ட அந்த ஆதாரத்தை சொல்றாங்களா. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.